சரி, இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் நம்ம சேனலில்?
இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் தெரியுமா? வித்தியாசமான முறையில் பஜ்ஜி செய்ய போகிறோம்.
பஜ்ஜி வித்தியாசமான முறையில் இல்லை, நிறையா வச்சு பண்ண போகிறோம்.
ஆமாம் ஆமாம், காட்டுக்குள்ளே செய்கிற முறை நிறையா. நிறையா.
சரி சரி சரி.
ம்
இப்போ நம்ம போட போகிற பஜ்ஜிக்கு 3 கிலோ கடலை மாவு சேர்க்குறோம்.
ம்
ஆனால் இதில் எத்தனை பஜ்ஜி வரும்ன்றதை போட்ட பின்னாடி பார்ப்போம்.
பாத்து.
பாத்திரம் பிணையிற அளவுக்கு பத்துமா? ஒரு அரை கிலோ அரிசி மாவு சேர்க்குறோம். இது வந்து காஷ்மீரி சில்லி பவுட்ரு 1 2 3 4 5 5 6 கூட போடலாம். அதாவது அரை கிலோவுக்கு ஒரு ஸ்பூன் அப்படின்ற மாதிரி. பெருங்காய பொடி வந்து நல்ல ஒரு ஸ்பூன் அளவுக்கு.
ம்
உப்பு இதுக்கு வந்து 1 2 3. சோடா மாவு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு. கொஞ்சமாக கலர் பொடி. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து தண்ணி எதுவும் ஊற்றாமல் ஒரு தடவை அப்படியே கலந்து விடணும்.
ம்
நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். மொத்த தண்ணியும் ஊற்றினா மாவு கட்டி கட்டியாக நிற்கும், ஒன்றா கலங்காது.
ஆ ஆ சரி.
அதனால் அளவான தண்ணி ஊற்றி முதல் நம்ம மாவை வந்து என்ன பண்ணணும்னா ஒன்று சேர்க்கணும்.
ஆ
அப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றணும் கடைசி. இப்போ பார்த்தியா, இதுதான் கரெக்டான பக்குவம். அப்புறம் இன்னொரு மெத்தட் என்னன்னா, கையை நல்லா அப்படி வலிச்சுட்டு இது ஒரு பச்சி போடக்கூடிய வாழைக்காயை நினச்சிக்கிட்டு அப்படி தொடணும்.
ஆமாம். ஆ
அப்படியே ஆகுதா? இதுதான் கணக்கு. இப்போ நம்ம மாவை தயார் பண்ணிட்டோம். இந்த காயை பார்த்துக்க, இப்படி கையில் இங்கே தொடுக்க விட்டு அப்படி லைட்டை இழுத்துடணும். தொடுக்க வச்சு அப்படி இழுத்து விட்டுரு.
ம்
இதே மாதிரி பண்ணி பண்ணி இப்படி தண்ணிக்குள்ளே போட்டுரு. சரிடா தம்பி, நீ அப்படியே பண்ணிக்கிட்டே.
ம்
இப்போ நான் என்ன பண்ண போறேன், தம்பி வெட்டி போகிற வாழைக்காயை எடுத்து இதே மாதிரி சீச்சு சீச்சு கீழே விழுகும்.
சரி, தட்டில் இப்படி அடிக்க வச்சிடவா?
அதை எடுத்து இந்த தட்டில் அப்படியே தனித்தனியாக அடுக்கி வச்சிரு.
ம்
தேவி, எண்ணெய் சூப்பராக காஞ்சிருச்சு.
ம்
ஆரம்பிச்சிருவோமா?
இந்த திருப்பிடுவேன்.
என்ன
எந்திரிச்சு பஜ்ஜி நம்ம போட போட எந்திரிச்சு வருதுல, அப்படியே ஒன்று ஒன்றா பெரட்டி விடலாம்.
ம்
எடுத்துடலாமா? ம் தேவி, அந்த சட்டியை பக்கத்தில் போய் வெந்துருச்சு பஜ்ஜிலாம் எடுத்துடலாம்.
ம் ம் எடுக்கலாம்.
அப்படியே இதில் போட்டால் எண்ணெயை உடஞ்சிக்கிறோம்ல.
ம் வதங்கிட்டு.
கீழே ஒரு சட்டி பாத்திரம் வைக்கணும்ல?
ஆறாரா கீழே வந்துருச்சு. சரி, அது ஆண்டவனுக்கு.
ம் சாமிக்கு.
இன்னொன்று சத்தத்தை கேட்டியா?
ஆ சடு சடு
என்ன பண்ணி அடியில் ஒரு பாத்திரம் வைக்கணுமே, முதல் வைக்கணும்.
இந்தா வைக்கிறேன்.
நீ என்ன பண்ண கீழே ரோட்டில் தான் போகுது, இது மண்ணுக்கு தான் போகுது. இது வை மாட்டிக்கணும்.
அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை.